Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். கர்நாடக மாநிலத்தில் ஒரு சம்பவம். கர்நாடக மாநிலத்தில் உள்ள இந்த மாண்டியா மாவட்டத்தில் கெரேகோடுன்னு ஒரு இடம், கிராமம். அந்த கிராமத்தில் அங்கே உள்ள பக்தர்கள், ராம பக்தர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு கொடி, அதாவது ஆஞ்சநேயர் கொடி ஒன்றை வந்து ஏற்றிருக்காங்க. ஒரு 108 அடி உயரத்தில் ஒரு கொடி கம்பம் வச்சு அதில் ஒரு ஆஞ்சநேயர் கொடி, ஒரு காவி கொடியில் ஆஞ்சநேயர் படம் வரைஞ்சி, அது அப்படி தானே வைக்க முடியும், அதான் நடைமுறை. எங்கேனாலும் சரி, ஒரு ஆஞ்சநேயர் கொடின்னா அது ஒரு காவி கொடியில் ஒரு ஆஞ்சநேயர் உருவம் இருக்க மாதிரி பண்ணுவாங்க. இதே மாதிரி அங்கே வந்து அதை பண்ணியிருக்காங்க. இது வந்து என்ன ஆகி போச்சுன்னா, அந்த அந்த பகுதியில் உள்ள முஸ்லீம்கள் நினைக்கிறேன், அவங்க ஏதோ புகார் படுத்தாங்களாம், கொடுத்தாங்களாம். உடனே வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதிகாரிகள் இவங்கெல்லாம் வந்து அந்த கொடி கம்பத்தை வந்து எடுக்கிறதுக்கு போய் அது ஒரு பெரிய பிரச்சனை ஆகி அதில் வந்து ஏகப்பட்ட பக்தர்கள் எல்லாம் அதில் குமிஞ்சு, ஆமாம் இது எதுக்கு ஏன் எடுக்கிறீங்க, தேவையில்லாத, அவங்க வச்சுட்டு போகிறாங்க, அவங்க விருப்பப்படுறவங்க வச்சுட்டு போகிறாங்க வழிபடுறதுக்கு, அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டு அதில் பெரிய ரகலை நடந்து அதில் அடி பிரயோகம்லாம் பண்ணியிருந்ததில் நிறைய பேர் காயமடைஞ்சிட்டாங்க. அதாவது இந்த கிராமம் வந்து கெரேக்கோடு, இந்த கெரேக்கோடுல இருந்து மாண்டியா கலெக்டர் ஆஃபீஸ் வரைக்கும் தூரம் வந்து 14 கிலோமீட்டர். இந்த 14 கிலோமீட்டர் தூரத்துக்கும் இந்த பக்தர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு பெரிய ஒரு ஊர்வலமாக போய் கலெக்டர் ஆஃபீஸை முற்றுகையிட்டு பண்ணியிருக்காங்க. இந்து அமைப்புகள், அப்புறம் வந்து இந்துக்கள் அப்படி எடுத்துக்கிடுங்க, இந்துக்கள் தான் இதில் பாதிக்கப்பட்ட அந்த கிராம பகுதியில் உள்ள இந்துக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு பெரிய போராட்டம் நடத்தி இன்னைக்கு நடத்தியிருக்காங்க. இது போக வந்து பெங்களூரில் உள்ள அந்த மைசூர் வங்கி சதுக்கம் அந்த பகுதியிலையும் ஒரு பெரிய போராட்டத்தை அன்னைக்கு நடத்தியிருக்காங்க. இந்த போராட்டம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கர்நாடக மாநிலம் முழுக்கவே பரவிட்டு இருக்கு. ஒரே காரணம் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயனுடைய அந்த கொடியை வந்து அகற்றினது தப்பு, அதை ஏன் நீங்கள் வந்து பண்ணீங்க? இங்கே சொன்னாங்கல்ல, அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் வீட்டுக்கு முன்னாடி வச்சிருந்த கொடியை வந்து நீங்கள் அனுமதி வாங்காமல் நீங்கள் வச்சிட்டீங்க. ஒரு Bjp கொடியை வச்சதுக்கு அனுமதி வாங்காமல் வச்சாங்களாம். காரணம் என்ன தெரியுமா இதுக்கு? அதாவது ஈசிஆர் ரோட்டில் ஒரு சந்தில் உள்ளால ஒரு 50 மீட்டர் தாண்டி இருக்கக்கூடிய வீட்டில் ஒரு கொடிக்கம்பம் வச்சா அது அந்த ஈசிஆர் ரோட்டில் இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய மசூதியிலிருந்து வெளியே வரணுக்கு நேரம் அந்த பார்த்தா அங்கே வந்து பாஜக கொடி கண்ணில் படுதான். மசூதியிலிருந்து வெளியே வரவன் கண்ணில் வந்து Bjp கொடி படப்படாதான். பாகிஸ்தான் போகிற தவிர வேறு வழியே கிடையாது. அப்படிதானே? இங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் வந்து Bjp அது ஒரு இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, அவன் மசூதியிலேருந்து வெளியே வந்த உடனே அந்த ஈசிஆர் ரோட்டில் ரோட்டுக்கு நேரே அந்த எதிர்த்தாப்புல மசூதிக்கு எதிர்த்தாப்புலேயே விடுதலை சிறுத்தைகள் கொடிக்கம்பம் இருக்கு, திமுக கொடிக்கம்பம் இருக்கு, ஜவஹர்லா கட்சியினுடைய கொடிக்கம்பம் இருக்கு. இதெல்லாம் இருந்தா பரவாயில்லையா?
இவங்க எல்லாம் அந்த குண்டு வைப்பு கோஷ்டி, அப்புறம் இந்த தேச துரோக கும்பல், அப்புறம் இந்த பிரிவினைவாத கும்பலுக்கு கொடி கம்பம்லாம் வச்சு அதெல்லாம் பார்த்தா இவங்களுக்கு ஒண்ணுமே இல்லையா. பாஜக கொடியை பார்த்தா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து எரிச்சல் வருதான், அதனால அது எடுக்குன்னு அவன் சொன்னான்னா, அவனு ஒரு 4 பேர் உதவாக்கரைகள் சொல்லிச்சான். அதை கேட்டு அண்ணாமலை வீட்டுக்கு முன்னாடி கொடி கம்பத்தை கலத்தி அதுக்கு ஒரு பெரிய போராட்டம் பண்ணி அதில் ஒரு இதெல்லாம் நடந்து ஒரு பெரிய ரகளை பண்ணி முடிச்சு வச்சிருக்காங்க. இதே மாதிரி தான். அதாவது நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த திமுக அப்புறம் வந்து இதனுடைய அந்த கூட்டு களவாணி இருக்காங்கல்ல, அந்த காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், இவங்க எங்கெல்லாம் ஆட்சியில் இருக்காங்களோ அங்கெல்லாம் இதே மாதிரி தான் நடக்கும். கேரளாவில் இப்போ இந்த ஜனவரி 26க்கு நடந்த அந்த இதில் கோர்ட்டு வளாகத்துக்குள்ளாலேயே கோர்ட்டு நிர்வாகிகள், கோர்ட்டில் வேலை பார்க்க ஊழியர்கள், இவங்க வந்து நாடகம் போடுறங்கிற பேர்ல கல்ல கம்யூனிஸ்ட் நாதாரிகள். கம்யூனிஸ்டுங்கிறது முகமூடி, ஆனால் அதுக்கு அங்கே இருந்ததெல்லாம் முஸ்லீம். எவ்வளவு மத வெறி பாருங்க. வந்து தேச துரோகத்துக்கு, அந்த நாட்டுக்கு எதிரான கருத்து, அப்புறம் பிரதமரை இழிவுபடுத்தி பிரதமருக்கு எதிரான இதெல்லாம் பண்ணி அது ஒரு பெரிய பிரச்சனையாகி அப்படியே அங்கே நடந்துட்டு. அதாவது கிறிஸ்தவ இது கம்யூனிஸ்டுகளாக இருந்தாலும் சரி, காங்கிரஸாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, திரிணாமுல் காங்கிரஸாக இருந்தாலும் சரி, அது என்னைக்குமே இந்த நாட்டுக்கும் விசுவாசமாக இருக்காது, இந்த மண்ணுக்கும் விசுவாசமாக இருக்க மாட்டாங்க, இருக்கல. அதே மாதிரி இந்த மக்களுக்கும் விசுவாசமாக கிடையாது. இதில் என்னங்க இருக்குது? இந்துக்களை இழிவுபடுத்தினா ஓட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ திமுக நினைக்கிறாங்க. இந்துக்களை இழிவுபடுத்தினா மக்கள் கிறிஸ்தவங்களும் முஸ்லீமும் ஓட்டு போடுவாங்கன்னு பினராயி விஜயன் கம்யூனிஸ்டுக்காரன் நினைக்கிறாங்க. இந்துக்களை இழிவுபடுத்தி அடித்து கொன்னா வந்து முஸ்லீம் ஓட்டும் கிறிஸ்தீம் ஓட்டும் நமக்கு விழும் அப்படின்னு சொல்லி மம்தா பானர்ஜி நினைக்குது, பேகம் நினைக்குது. இதே மாதிரி தான் காங்கிரஸும் நினைக்குது. காங்கிரஸ் ஆளும் மாநிலத்திலும் இதே தான். அதுக்கு தான் நான் மிகச்சிறந்த உதாரணமாக கர்நாடகத்தை சொன்னேன். அங்கே 5 வருஷம் இது Bjp ஆட்சி இருந்து எந்த பிரச்சனையும் இல்லை, யாருக்கும் பிரச்சனை இல்லை. ஆனால் இவங்களா வந்து ஹிஜாபு பிரச்சனை அது இதுன்னு கிளப்பிட்டு இருந்தாங்க. அது வந்து இவங்களா திட்டமிட்டு அதை வந்து உருவாக்கி கட்டமைச்சு எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் மற்றபடி பாருங்க, அமைதியாக தான் இருந்தாங்க. எந்த ஒரு பெரிய அசம்பாவிதம் இல்லை, எந்த ஒரு பெரிய கலவரம் இல்லை, எல்லாம் இல்லை. ஆனால் இப்போ பாருங்க, இவங்க ஆரம்பிச்சாச்சு. ஆரம்பிச்சு அதாவது இனிமேல் என்ன செய்வாங்கன்னா, அது இந்துக்கள் வந்து ஆரம்பிச்சாங்க பிரச்சனை. இந்துக்கள் அவன் கொடிதானே நட்டான். ஒரு இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் ஒரு கோவில் வழிபட முடியலை, இல்லைன்னா ஒரு கொடி நாட்ட முடியலை, எல்லாத்துக்கும் இந்த மாதிரி இடைஞ்சல் பண்ணணுங்கிறதுலே ஒரு இதாக வச்சுட்டு நடந்துருக்குது. சரியில்லை, தப்பு. எல்லா சட்டம் வந்து எல்லாத்துக்கும் சமம்ங்கிற மாதிரி நடந்தால் மட்டும்தான் சரியாக இருக்கும். நீங்கள் அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு காரணம் சொல்றீங்கன்னா, எந்த கொடிமரம் வைக்கிறதுக்கும் அனுமதி இல்லை. எந்த கட்சி கொடிமரமாக இருந்தாலும் அனுமதி வாங்கி மட்டுமே பண்ணு. இல்லை பொது இடத்துல வைக்கக்கூடாதுன்னா பொது இடத்துல வைக்க, அது ஒரு சட்டமாக போடுங்க, பொது இடத்துல வைக்கக்கூடாதுன்னு சொல்லுங்க. அதே மாதிரி எந்த கொடி கம்பமாக இருந்தாலும் பொது இடத்துல இருக்கக்கூடாது. இருக்கக்கூடிய கம்பத்துலையும் ஒரே 24 மணி நேரத்தை வெட்டி சாச்சிருங்க. அப்போ அது வந்து சரியா இருக்கும், அது ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இருக்கும். பட்டாலாண்டில் வைங்கன்னு சொல்லுங்க. சிலைகளெல்லாம் பொது இடத்துல வைக்காதுங்க, பட்டாலாண்டில் வைங்கன்னு சொல்லுங்க. விருப்பப்பட்டா அவன் வீட்டு காம்பவுண்டுக்குள்ளே வச்சுட்டு போகிறான். அது ஈவேராவுக்கு சிலையை நட்டாலும் சரி, இல்லைன்னா அம்பேத்கர் சிலையை வச்சாலும் சரி, இல்லை கருணாநிதி சிலையை வச்சாலும் அவங்க வச்சுட்டு போறாங்க, யாரும் கேட்க மாட்டாங்க. அப்படி ஒரு ஒரு அந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டுக்கு வரமாட்டாங்களாம். இவங்க மவுண்ட் ரோட்ல கொண்டு சிலையை நட்டுட்டு நிற்பாங்களாம். இவங்க மவுண்ட் ரோட்ல கொண்டு போய் கொடியை வச்சுட்டு இருப்பாங்களாம். 100 அடி உயரம் 150 அடி கொடி கம்பம்லாம் நடுவாங்களாம் நம்ம மவுண்ட் ரோட்ல புறம்போக்கில். ஆனா மற்றவங்க அவங்க வீட்டுக்கு முன்னாடி கூட நடக்கூடாதான், இது வந்து பெர்மிஷன் வாங்கலை அப்படி இப்படின்னு சொல்லி. இதே மாதிரி தாங்க, அதாவது hindu விரோதிகள் hindu விரோதிகள் தான். அது காங்கிரஸா இருந்தாலும் கம்யூனிஸ்டா இருந்தாலும் திமுகவா இருந்தாலும் இன்னும் இது கூட இருக்க விடுதலை சிறுத்தைகள் மாதிரி கட்சியா இருந்தாலும் சரிதான், hindu விரோதிகள்னா hindu விரோதிகள் தான். இவங்களுக்கெல்லாம் வரக்கூடிய தேர்தலில் இனிமே வரக்கூடிய எல்லா நாட்களுமே பாதகமாக தான் அமையும். எந்த கும்பலுக்கு பாதகமாக தான் அமையும். ஏன்னா இந்துக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதுதான் நான் மாண்டியா சம்பவத்தை நான் சொன்னேன். அங்கே வந்து அந்த அனுமானுடைய அந்த கொடியை வந்து சாச்சாங்க பார்த்தீங்களா, வெட்டி சாச்சாங்கல்ல. சாச்ச உடனே இது போகிற மக்கள் கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. கெரேகோடு வில்லேஜில் இருந்து மாண்டியா வரைக்கும் 14 கிலோமீட்டருக்கு ஊர்வலமாக போகக்கூடிய ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. அது வந்து மக்கள் மத்தியில் இந்துக்கள் மத்தியில் ஒரு பெரிய விழிப்புணர்வு வந்ததுனால வந்த வெளிப்பாடு தானே. அதனால இனிமே எல்லை வருங்காலம் வந்து கண்டிப்பாக இந்த தேச துரோக கும்பலுக்கு ஒரு நெருக்கடியான சூழ்நிலை தான் இருக்கும். வரக்கூடிய பாராளுமன்றத்தில் இது ஒரு பெரிய இதை தான் காணிக்கும். அந்த hindu ஒற்றுமையை வந்து இது பெரிய அளவில் காணிக்கும். அதுதான் இவனும் கதறிட்டும் கிடக்கிறான். உண்மையிலே அதுதான் நடக்கவும் போகுது. நன்றி, வணக்கம்.